இன்னைக்கு நம்ம எம்பிக்கள் அந்த பாராளுமன்றத்தில் என்ன பேசுறாங்கன்னு பார்க்கலாம் எம்பிகள் என்ன கேள்வி எல்லாம் கேட்டாங்கன்னு பார்க்கலாங்க ஐயா ஒரு எம்பி கேள்வி கேட்கிறாரு அஸ்ஸாம்ல ஹொலகன் பார் கிபன் வைல்ட் லைஃப் சேங்குரியில் ஆயில் ட்ரில்லிங் பண்றீங்களா இல்லையா விளங்குச்சு தமிழச்சி அக்கா இந்த தொகுதி எம்பி அவங்க கேட்கிறாங்க மினிஸ்ட்ரி ஆஃப் கார்ப்பரேட் அஃபேர்ஸ் வெப்சைட்ல ஒரு குளறுபடி இருக்கு எப்ப சரி செய்வீங்க ஏங்க உங்களுக்கு ஏதாச்சும் பிரச்சனையா இருந்தா போஸ்ட் கார்டு எழுதி போடுங்க இமெயில் அனுப்புங்க கார்பரேட்டா பேச உங்களுக்கு பதில் போடும் இது பாராளுமன்றத்தில் தொகுதி மக்கள் சார்பாக கேட்கக்கூடிய பிரச்சனையா இன்னொருத்தர் இருக்கார் பயங்கரமானால் மத்திய சென்னை எம்பி அவர் கேள்வி பாருங்க இந்த பட்ஜெட்ல யூரோப்பியன் யூனியன் கொண்டு வந்த கார்பன் பார்டர் அட்ஜஸ்ட்மெண்ட் மெக்கானிசத்தை இந்தியா எதிர்ப்பதன் எதிரொலி என்ன Cosmic energy energy coupled with Atomic energy in the evolution of mankind காஸ்மிக் எனர்ஜி program வித் அட்டாமிக் எனர்ஜி விவேக் அவர்கள் ஒரு கடைக்கு போறார் புக் வாங்க போறார் அங்கு ஒரு சகோதரி இருக்கிறான் இந்த சகோதரி எப்படியாச்சும் எனர்ஜி கப்பிள் எனர்ஜி அப்படின்னு சொல்லுங்க தயாநிதி மாறன் அவருடைய பாராளுமன்ற கேள்வி விட மோசமா இருக்கு தொகுதி பிரச்சனையை கேளுங்கன்னா ஒரு ஒரு எம்பியும் போட்டி போட்டு பாராளுமன்றத்தில் கேள்வி கேட்டு தாண்டி கேட்டிருக்கார் தயாநிதி மாறன் எப்படி நான் நீ மொழிபெயர்ப்பு செய்யலாம் பாராளுமன்றத்தில் நான் விடவே மாட்டேன் நீ எப்படி சமஸ்கிருதத்தில் பண்ணலாம் அதற்கு பாராளுமன்றத்தினுடைய ஸ்பீக்கர் ஐயா சொல்றாங்க ஐயா எங்க பாரு பத்து மொழியில மொழிபெயர்ப்பு இருக்கு நம்முடைய தாய்மொழி தமிழ் உட்பட புதுசா அஞ்சு மொழி அறிமுகப்படுத்துறோம் அதுலும் மொழிபெயர்ப்பு வரப்போகுது பாராளுமன்றத்தில் நேற்றிலிருந்து பதினைந்து மொழியில மொழிபெயர்ப்பு புதிதாக அறிமுகப்படுத்திய மொழி என்னன்னா போடோ டோக்ரி மணிப்பூரி உருது சமஸ்கிருதம் இந்த அஞ்சு மொழி புதுசா பத்தோட உன்னை வரைஞ்சி சொல்றாரு எப்படி நீ சமஸ்கிருதத்துல மொழிபெயர்க்கலாம் நீ கும்முடி பூண்டி தாண்டாவே வடக்கு தெரியாத அங்க போய் உட்கார்ந்து பாராளுமன்றத்தில் கழிச்சா யாருக்கும் தமிழ் தெரியாது அவன் கேட்கிறான் உட்கார்ந்து உனக்கு சமஸ்கிருதம் தெரியலை கம்பு உட்கார வேண்டியதான தெரிஞ்சவா அதை கேட்க போறான் டோகிரி தெரியாதா தெரிஞ்சவன் கேட்க போறான் எதற்காக கம்பு சுத்தணும் இன்னைக்கு அண்ணன் தயானி